இலங்கைக்கு தென்கிழக்காக காணப்பட்ட தாளமுக்கமானது தற்பொழுது சக்தி வாய்ந்த தாளமுக்கமாக விருத்தி அடைந்திருக்கிறது. இந்த சக்தி வாய்ந்த தாளமுக்கமானது மட்டக்களப்பிலிருந்து தென்கிழக்காக 120 கிலோமீட்டர் தொலைவிலே காணப்படுகின்றது. இந்த சக்தி வாய்ந்த தாளமுக்கமானது அடுத்து வரும் 12 மணித்தியாலங்களில் ஒரு சூறாவளியாக மாறக்கூடிய சூழ்நிலை காணப்படுகின்றது. அந்த சூறாவளியானது அநேகமாக வடக்கு வடமேற்கு திசையினூடாக நகர்ந்து சென்று இந்தியாவை செல்லக்கூடிய சூழ்நிலையும் காணப்படுகின்றது. எதிர்வரும் 29ஆம் தேதி அளவில் இந்தியாவை அது சென்றடையும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. நாட்டின் அதிகமான இடங்களில் பலத்த மழை பெய்து வருகின்றது. வடமத்திய வடமேல் மாகாணங்களில் சுமார் 200 மில்லி மீட்டர் வரையில் மழை பெய்யலாம் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. மத்திய சப்ரகமுவ வடக்கு மற்றும் ஏனைய மாகாணங்களில் சுமார் 150 மில்லி மீட்டரிலும் கூடிய அளவில் மழை பெய்யக்கூடும். நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் 100 மில்லி மீட்டர் மழை பெய்யக்கூடிய நிலைமையும் காணப்படுகின்றது. நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் வானம் முகில் சரிந்து காணப்படுகின்றது. அடிக்கடி மழை பெய்கின்றது. மண் சரிவுகள் ஏற்படுகின்றது. பொதுவாக சொல்ல போனால் மலைநாடுகளில் அதிக அளவில் மண் சரிவுகள் ஏற்படுகின்றது. அண்மை காலங்களில் நீங்கள் அவதானித்திருப்பீர்கள், மலைநாடுகளில் மண் சரிவு கூடுதலாக நடைபெறுகின்றது. ஆகவே பொதுமக்கள் தேவையில்லாமல் தங்களது பயணங்களை தவிர்த்து கொண்டு இந்த சூழ்நிலையில் இந்த காலகட்டத்தில் மலைநாடுகளுக்கு செல்பவர்கள், பொதுவாக நுவரெலியா நோக்கி செல்பவர்கள் இதை பிரயாணங்களை தவிர்த்துக் கொள்வது மிகவும் பொருத்தமானதாக இருக்கும். இதேவேளை எமது வளிமண்டலவியல் திணைக்களம் அவ்வப்போது எங்களுக்கு அறிவுறுத்தல்களை நாங்கள் வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். இவ்வாறான அறிவுறுத்தல்களை கவனத்தில் கொண்டு நீங்கள் செயல்படுவது மிகவும் பொருத்தமானதாக இருக்கும். காற்று வீசுகின்ற போது அல்லது அதிக அளவில் மழை பெய்கின்ற போது மரங்கள் முறிந்து விழக்கூடும், மண் சரிவுகள் ஏற்படக்கூடும். இவ்வாறான சூழ்நிலையில் நீங்கள் விழிப்புடன் செயல்பட்டு இழப்புகளை அல்லது சேதங்களை தவிர்த்துக் கொள்வது பொருத்தமானதாக இருக்கும். கடல் பிராந்தியங்களை நாங்கள் பார்க்கின்ற போது கடல் பிராந்தியங்கள் கொந்தளிப்பாக காணப்படுகின்றது. தற்பொழுது சக்தி மிக்க தாளமுக்கம் சூறாவளியாக மாறக்கூடிய சூழ்நிலையில் நாட்டை சூழவுள்ள கடல் பிராந்தியங்களுக்கு மீனவர்களும் கடல்சார் ஊழியர்களும் செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருக்கின்றது. ஆகையினால் கடல் பிரயாணிகள் மிகவும் கவனமாக செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டம் இது. ஆகவே நீங்களும் வளிமண்டலவியல் திணைக்களம் வழங்குகின்ற எதிர்வுகூறல்களை நீங்கள் அவ்வப்போது கவனத்தில் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கின்றோம். கடல் பிராந்தியங்களை பொறுத்து பார்க்கின்ற போது புத்தளத்தில் இருந்து மட்டக்களப்பு, திருகோணமலை, காங்கேசன்துறை ஊடாக மன்னார் வரையான அந்த கடல் பிராந்தியங்கள் கொந்தளிப்பாக காணப்படுகின்றது. கடல் அலைகள் சுமார் 2.5 தொடக்கம் 4 மீட்டர் உயரத்துக்கு மேலெழக்கூடியதாக இருக்கின்றது. இந்த பிரதேசத்தில் இவ்வாறு கடல் அலைகள் உயரமாக காணப்பட்டாலும் அது தரைப்பிரதேசத்தை தாக்கக்கூடிய நிலையில் இல்லை என்றுதான் சொல்லலாம். ஆகவே மக்கள் மிகவும் விழிப்புடன் இருந்து வளிமண்டலவியல் திணைக்களம் வழங்குகின்ற எமது எதிர்வுகூறல்களையும் அறிவுறுத்தல்களையும் கவனத்தில் கொள்ளுமாறு நாங்கள் மிகவும் தயவுடன் கேட்டுக்கொள்கின்றோம்.